Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வட்டலாப்பம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் இட்லி அரிசி, அது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் வடித்த சாதம் வச்சுக்கோங்க, ஒரு கப் தேங்காய் வச்சுக்கோங்க, ஒரு கப் சீனி வச்சுக்கோங்க. அது கூட நம்ம அண்டி பருப்பு, முந்திரி பருப்பு வச்சுக்கலாம், பாதாம் வச்சுக்கோங்க, ஏலக்காய் வச்சுக்கோங்க, ட்ரை கிரேப்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த எட்டு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் இட்லி அரிசியும் வெந்தயமும் சேர்த்தாச்சு, தேங்காவும் சேர்த்தாச்சு, அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கப் சாதத்தை அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் சாதம் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம முட்டையில் வெள்ளைக்கரு மட்டும் தான் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு மஞ்சக்கரு பிடிக்கும்னா நீங்கள் மஞ்சக்கரும் சேர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் முட்டையில் இருக்கிற வெள்ளைக்கரு மட்டும் தான் சேர்க்க போகிறேன். முட்டையில் இருக்க வெள்ளைக்கரு எடுத்து நீங்கள் அதே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இட்லி அரிசி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பச்சரிசியும் சேர்த்துக்கலாம். கலர் மாறக்கூடாது அப்படின்னா நீங்கள் வெந்தயத்துக்கு பதிலாக ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை வெள்ளைக்கரு ரெடி ஆயிடுச்சு. இந்த வெள்ளைக்கருவையும் சீனியும் சேர்த்து நம்ம என்ன செய்ய போகிறோம், அரைச்சி எடுக்க போகிறோம் அதே மிக்சி ஜாரில். இப்போ மிக்சி ஜாரில் முட்டை வெள்ளைக்கருவை சேர்த்துக்கோங்க. சீனி ஒரு கப் இருக்குது, அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி தான் சேர்த்து, அதுக்கப்புறம் நான் தண்ணி சேர்க்கலை. நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இதை இப்போ நம்ம ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். உடனே செய்ய முடியாது, மூணு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். மூணு மணி நேரம் நல்லா ஊறணும். சோடா உப்பு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சோடா உப்பு இல்லைன்னா ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஈஸ்ட்டு சேர்த்தா இன்னும் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இன்றைக்கி நம்ம ஈஸ்ட்டு சேர்க்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வெந்தயம் சேர்த்ததுனால கொஞ்சம் நமக்கு லைட்டாக எல்லோ ஈஸ்ட் கலரில் இருக்குது. நீங்கள் வெந்தயம் சேர்க்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். இட்லி அரிசிக்கு பதிலாக பச்சரிசியில் நீங்கள் செய்யலாம். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை நம்ம இட்லி கொப்பரையில் வச்சு ஸ்டீம் பண்ண போகிறோம். இந்த ஒரு பிளேட் பிளேட்டில் நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா நெய் சேர்த்து பிளேட்டில் நல்லா தடவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை நம்ம இந்த தட்டில் ஊற்றிக்கலாம். நீங்கள் இட்லி கொப்பரையில் வச்சு அவிக்கனாலும் அவிக்கலாம், இல்லை ஸ்டீம் பண்ணுற மாதிரி ஏதாவது பாத்திரம் வச்சுருந்தீங்கனாலும் நல்ல கனமான பாத்திரத்தை உள்ள இந்த தட்டை வச்சு நம்ம மூடி வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஊற்றிக்கோங்க. பிளேட்டு ஃபுல்லாக நிறையிற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்மக்கிட்டே இருக்கிற நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பேனில் தான் வைக்க போகிறேன். நல்லா ஹார்டாக இருக்கிற பேன் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா தட்டை நம்ம நேராக வச்சோம்னா உள்ளே முங்கிரும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு குட்டி வட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாவில் நம்மக்கிட்டே இருக்கிற நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கேஷ்யூ நட், ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துக்கோங்க, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சமாக தான் மாவு ஊற்றிருக்கோம். இப்போ நட்ஸ் போட்டிருக்கோம். இன்னும் மீதி இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம அந்த பேனில் வச்சுக்கலாம். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா நட்ஸையும் நம்ம சேர்த்தாச்சு. நெய் இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு, மணமாகவும் இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம பேனில் வச்சுக்கலாம். உங்களுக்கு இட்லி கொப்பரை இருந்துச்சுன்னா இட்லி கொப்பரையிலே நீங்கள் வச்சுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இதை நம்ம பேன் உள்ள வச்சாச்சு. ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கோங்க. வெந்நீர் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம தட்டை உள்ளே வைக்கணும். வெந்நீர் கொதிக்கிறதுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து பாருங்கள். அதில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு வச்சோம். இதில் கொஞ்சம் லேசாக ஒட்டுது. அதனால் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த தட்டை இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். பிளேட்டை வெளியில் எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதை நம்ம உடனே எடுக்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை இப்படியே எடுத்து சாப்பிடனாலும் நம்ம சாப்பிடலாம். சூடாக இருந்துச்சுன்னா தட்டிலே ஒட்டிக்கணும். நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா ஷேப்பாக கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி சு தட்டை சுற்றி நம்ம எடுத்து விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இனிமேல் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இதை ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இதை குட்டி குட்டி பீஸாக இனிமேல் கட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு அப்படின்னா அந்த ஷேப்பில் கரெக்டாக கிடைக்கும். ஈஸ்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பாருங்கள், நம்ம ரெடி பண்ண வட்டலாப்பம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான வட்டலாப்பம் ரெடி. Thank you.